சகோதரர்களே, இங்க பாருங்க, அத்திக்கடவு அவினாசி திட்டம் மூணு வருஷம் ஆயிடுச்சுங்க. அத்திக்கடவு அவினாசி திட்டம் இது வந்து விவசாயத்துக்கும் தண்ணி வரும், குடிக்கவும் தண்ணி இருக்கும். ஆனா அந்த திட்டம் முடிஞ்சு மூணு வருஷம் திமுக காரன் அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட அந்த திட்டத்தை நிறுத்தி வச்சதுனால இன்றைக்கும் நமக்கு குடி தண்ணீருக்கு அங்கங்க பிரச்சனை இருக்கு. இருக்காக்கா? அங்கங்க குடி தண்ணீர் பிரச்சனை இருக்கு. நாம் ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்திற்குள்ள எல்லாமே போட்டு கொடுத்துருக்கோம். ஆனா இந்த பகுதி மக்கள் அவர்கள் பலன் பெறக்கூடாது என்று இந்த திமுக திட்டமிட்டு சதி செய்து நமக்கு குடிநீர் வர்றது கூட கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நீங்கள் பாடம் புகட்ட வேண்டிய தினம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்று நீங்கள் காலையில ஏழு மணிக்கெல்லாம் போய் தாமரை சின்னத்துல ஓட்டு போட்டுருங்க. எட்டு மணிக்கு போனீங்கன்னா திமுக காரன் போய் கள்ள ஓட்டு போட்டுருவாக்கா. அதனால ஏழு மணிக்கே போய் நீங்க எல்லாம் உங்கள் வாக்குகளை தாமரை சின்னத்தில் போட்டுருங்க.